ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் 2 பயிற்சி 2.1 ஃபஸ்ட்டு கணக்கு செகண்ட் கணக்கை நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டுக்கு கணக்கோட கேள்வி என்னன்னு பாருங்க. 11/3 மிக சரியாக காட்டும் அம்புக்குறி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? 11/3 நம்ம இப்போ வகுத்து பார்க்கணும். 11 3ஆம் வாய்ப்பாடு வகுக்கும்போது 3 3 9, மீதி 2, புள்ளி வச்சு 0 போடுறோம். 6 3 18, மீதி 2, 0 போட்டோன்னா 6 3 18, இப்படி நம்மளுக்கு போயிட்டே இருக்கும். சரியா? இப்போ நம்மளுக்கு 3.66 அப்படின்ட்டு நம்மளுக்கு கண்டுபிடிச்சிட்டோம் தசம எண்ணில். இப்போ இதில் வந்து நம்மளுக்கு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இது ப்ளஸ் எண்ணுனால நம்மளுக்கு இந்த ஏ ஆரோ கிடையாது. சரியா? அடுத்தது பியும் கிடையாது, ஏன்னா நம்மளுக்கு இது 3.66. இப்போ பாருங்க சி வருமானு பாருங்க, சியும் வராது, ஏன்னா நமக்கு 3.5ங்கிறது இது சென்டர் இதில் தான் இருக்கும். அதை விட நம்மளுக்கு இது வந்து சி வந்து சின்னது. நம்மளுக்கு 3.66ங்கும்போது 3.5 விட பெருசாக இருக்குதா? ஆனால் நம்மளுக்கு சி வந்து 3.5 விட சின்னதாக தான் இதெல்லாம் ஆரோவில் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ சி எடுத்துக்கக்கூடாது. அப்போ நம்மளுக்கு ஆன்சர் என்னதான் இருக்கும் அப்படின்னா டி ஆப்ஷனாக இருக்கும். அதுதான் நம்மளுக்கு 3.5 விட ஜாஸ்தியாக தந்திருக்காங்களா, எது ஆப்ஷனாக இருக்கும்னா டி தான் சரியான ஆன்சராக இருக்கும். டி என்ற அம்புக்குறி வந்து எதில் காமிக்குது அப்படின்னா டி என்ற அம்புக்குறி மிக சரியாக காட்டுகிறது. ஓகேவா? அடுத்த செகண்ட் சம், -7/11 மற்றும் 2/11 என்ற எண்களுக்கிடையே எவை எனும் மூன்று விகிதமுறு எண்களை காண்க. -7/11 மற்றும் 2/11. இது வந்து நம்மளுக்கு பகுதியை பாருங்கள், பகுதி நம்மளுக்கு சேமாக இருக்கிறதுனால நம்ம ஒரு எண் கோடு மூலமாக ஈஸியாகவே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். 0 1 2 3, இங்கே -1 -2 -3 -4 -5 -6 -7. பையில் வந்து எல்லாத்துலையும் 11 போடுங்க. இப்போ இந்த -7க்கும் +2க்கும் இடையில் இருக்கக்கூடிய ஏதாவது மூன்று விகிதமுறை எண்களை எழுத சொல்லியிருக்காங்க. ஏதாவது மூன்று விகிதமுறை எண்களை எழுதிக்கலாம். ஓகேவா? தேர்ஃபோர் மூன்று விகிதமுறை எண்கள் -6/11, -5/11, -4/11. நீங்கள் -3/11, -2/11, -1/11 கூட எதுனாலும் எடுத்துக்கலாம். ஓகேவா? அவ்வளோதான் இந்த வீடியோ.